நம்ம ஈரோடு ஜங்ஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டு வர வழியில் ஆவின் ஜங்ஷன் கிட்ட இருக்க ஒரு ஸ்பெஷலான கடை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். பர்மா அத்தோ ஃபுட் கார்னர். இதுவும் எங்களோட ஃபேவரட்டான ஒரு இடம்னு சொல்லலாம். அடிக்கடி போய் சாப்பிட்ற ஒரு இடம். நண்பன் படம் ரிலீஸ் ஆன போது என் தம்பியும் நானும் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தோம். அப்போ என் தம்பிக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும். அந்த படத்தில் அத்தோ கவுசே மொஞ்ஞா வரும்போது எனக்கு தெரியாது, அதை செஞ்சு கொடுக்கணும்னு அடம் பிடிச்சி அதை செய்ய சொன்னான். ஆனால் இன்ன வரைக்கும் அதை எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. திருச்சியில் ஒரு டைமு நான் மலைக்கோட்டை தெப்பக்குளம் வாசலில் இந்த அத்தோவை சாப்பிட்டேன். அப்போத்துலேருந்து அத்தோனா ரொம்ப பிடிக்கும். ஈரோடை தேடிட்டு இருக்கும் போது தான் நம்ம அண்ணா இந்த கடையை போட்டிருக்காருன்னு தெரிஞ்சுது. ஃப்ரைடு அத்தோ என்ன தான் டேஸ்ட்டாக இருந்தாலும் இந்த கையில் செய்கிற நார்மல் அத்தோ தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் அது ரொம்ப யூனிக்கான டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். அது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அடிக்ட் பண்ணி விட்டுட்டேன். மைதா இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் செய்யக்கூடிய இந்த இந்தியன் ஸ்டைல் அத்தோ, அத்தோ கவுசே, மொய்யா, சூப்பி நூடுல்ஸ், மசாலா முட்டை எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் கிடைக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக ஒரு விசிட்டை போட்டு பாருங்கள்.